அனைவருக்கும் வணக்கம். நேராக டாபிக் போயிடலாம். நான் வந்து 1980இல் பார்த்தீங்கன்னா என்னுடைய மாத வருமானம் 100 ரூபா தான். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நான் ஒரு கோடீஸ்வரனாக இருக்கேன். என்னுடைய அனுபவ பாடங்களை, என்னுடைய வாழ்க்கையில் நடந்த சில சுவாரஸ்யமான விஷயங்களை உங்களுக்கு சொல்வதன் மூலம் நீங்கள் என்னுடைய அனுபவங்களை நீங்கள் ஒரு பாடமாக எடுத்துக்கிட்டு நீங்கள் மேலும் மேலும் வளர வாய்ப்பு இருக்கும் சமயத்தில் தான் 1980இல் வந்து என்னை வந்து டிஎன்இபியில் ஒரு கான்ட்ராக்ட் லேபராக என்னை சேர்த்து விட்டார். அது வந்து பார்த்திங்கன்னா டியூட்டி வந்து காலையில் 9 மணிக்கு அங்கே இருக்கணும். சாயந்தரம் ஒரு 6 மணி வரைக்கும் டியூட்டி இருக்கும். நான் வந்து சைக்கிளில் தான் போகணும். எனக்கும் ஒரு சைக்கிள் வாங்கி கொடுத்தாரு. அந்த சைக்கிளில் வந்து 10 கிலோமீட்டர் போகணும், வர்றதும் ஒரு 10 கிலோமீட்ரு. இப்படி தான் என்னுடைய வாழ்க்கை கழிந்து கொண்டிருந்தது. அந்த சமயத்தில் தான் நான் வந்து லைப்ரரியில், நான் வந்து படிக்கும் காலங்களில் லைப்ரரியில் போய் உக்காந்துட்டு நிறையா புக்ஸில் படிச்சுட்டு இருப்பேன். அதே சமயத்தில் எப்பயுமே அந்த பழக்கம் என்னை தொற்றிக்கொண்டே இருந்தது. நான் இதே மாதிரி தான் அந்த மாலை வந்து 6 மணிக்கு டியூட்டி முடிஞ்ச உடனே நேராக லைப்ரரியில் தான் போய் உக்காந்துருவேன். ஒரு 6 to 8:30 வரைக்கும் படித்து கொண்டே இருப்பேன். அதுக்கு மேலே தான் ஒரு 9 மணிக்கு தான் வீட்டுக்கு வருவேன். இப்படி ரெகுலராக இருக்கும். லீவ் நாள்லாம் பார்த்தீங்கன்னா முழு நேரமாக லைப்ரரியில் தான் இருப்பேன். இப்படி தான் என்னுடைய காலங்கள் கடந்து கொண்டிருந்தது. அப்போ பார்த்தீங்கன்னா அந்த லைப்ரரியில் வந்து நிறையா புக்ஸுகள் என்னை கவர்ந்தது. அதில் வந்து எண்ணங்களுடைய வலிமையை வந்து நான் தெரிஞ்சுக்கிட்டேன். அதுதான் நம்ம மிக மிக முக்கியமானது. எண்ணங்களுக்கு எவ்வளோ வலிமை இருக்கிறது அப்படிங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டால் தான் நீங்கள் வாழ்க்கையில் முன்னுக்கு வர முடியும், வெகு வேகமாக முன்னுக்கு வர முடியும். இல்லைன்னா அப்படியே ஸ்லோவாக போயிட்டே இருக்கும். அதாவது அந்த ஸ்லோகங்கள் சொல்கிறதெல்லாம் அப்போ தான் கற்றுக்கிட்டேன். நான் வந்து என்னுடைய மனதிற்குள் வந்து நான் ஈபியில் சேரணும் அப்படிங்கிற ஒரு ஸ்லோகங்களை அமைச்சு நான் சொல்லிக்கொண்டே இருந்தேன். அதே சமயத்தில் ஈபியில் சேர்ந்த மாதிரி ஒரு மனச்சித்திரங்களாகவும் கண்டு கொண்டிருந்தேன். இறுதியில் பார்த்தீங்கன்னா அதே டிஎன்இபியில் தான் நான் பணியில் சேர்ந்தேன். ஏன்னா அந்த எண்ணங்களுக்கு அவ்வளோ வலிமை இருந்தது அப்பயே நான் புரிஞ்சுக்கிட்டேன். அப்புறம் ஈபியில் சேர்ந்த பிறகு பணியை தொடர்ந்து செய்து கொண்டிருந்தேன். எங்கள் அப்பாவுக்கு பணத்தை கொடுத்தது போக மிச்சம் இருக்க அமௌண்ட்டை ஏதாவது ஒரு யூஸ்ஃபுல்லாக வந்து ஒரு சேவிங்ஸ் பண்ணணும் அப்படிங்கிற எண்ணங்கள் வந்தது. அப்போ வந்து சேவிங்ஸ் பார்த்திங்கன்னா எஃப்டி, ஆர்டி, அதே சமயத்தில் போஸ்ட் ஆஃபீஸு, கோல்டு, கொஞ்சம் கொஞ்சம் அப்படியே பார்த்தீங்கன்னா ஒரு 4-5 வருஷம் கழிச்சோன்னா அப்படியே ரியல் எஸ்டேட்டில் அப்படியே ஒன்று வாங்குவேன். அதை அப்படியே கொஞ்சம் ஒரு 5 வருஷம் 10 வருஷம் கழித்து விற்பேன். இப்படியே என்னுடைய காலங்கள் கடந்து கொண்டிருந்தது.
அப்பொழுது தன்னம்பிக்கை, விடாமுயற்சி, உழைப்பு இந்த மூன்று குணங்களும் இருந்தால் தான் ஒரு மனிதன் வளர முடியும், பெரிய கோலை அச்சீவ் பண்ண முடியும் அப்படிங்கிறத அந்த புக்ஸ் மூலமாக தெரிஞ்சுக்கிட்டேன். அதே சமயத்தில் அந்த புத்தகங்கள் மூலமாக சுலோகங்களை அமைத்து உள்மனதில் எப்படி கூறணும், அதே சமயத்தில் மனச்சித்திரங்களாக எப்படி காணணும், அது காலை, மதியம், இரவு தினந்தோறும் அந்த சுலோகங்களை எப்படி எழுதுவது அப்படிங்கிற பயிற்சியெல்லாம் அந்த புக்ஸ் மூலமாக தெரிஞ்சுட்டு அதை செய்ய செய்ய நான் வந்து மேலும் மேலும் முன்னேறி கொண்டே இருந்தேன். ஏன்னா அந்த ஸ்லோகங்கள் சொல்லும் போது பார்த்தீங்கன்னா பிரபஞ்சத்துக்கு போயிடுது. பிரபஞ்சம் நம்மளுக்கு அந்த வாய்ப்புகளை அள்ளி தருகிறது. அதன் மூலம் நம்ம செல்வந்தராக முடியுது. 2000 பார்த்தீங்கன்னா share மார்க்கெட்டில் வந்தது நிறைய வீடியோவில் சொல்லியிருக்கேன். அதே மாதிரி மியூச்சுவல் ஃபண்ட்லேயும் நான் நிறைய கற்றுக்கிட்டு அதுலேயும் அப்படியே இன்வெஸ்ட் பண்ணிக்கிட்டே வந்தேன். 2000 வந்து நான் ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி சேனல்கள்லாம் கிடையாது. அதுவும் முக்கியமாக தமிழ் சேனல் கிடையாது. அதே மாதிரி தமிழ் சேனலு ஏதாவது இருந்தாலுமே புரிகிற மாதிரி சொல்ல மாட்டாங்க. அதனால் நான் அந்த சேனலை ஆரம்பித்த நோக்கமே என்னென்னா, எளிய மக்களும் இதை புரிஞ்சுக்கணும், ஃபண்டமெண்டல்லாம் என்னன்னு தெரியணும், ஷேர்களை பற்றி தெரியணும் அப்படின்னு எளிய உரையில் நம்ம சொல்லணும் அப்படிங்கிறதுனால தான் இந்த சேனலே ஆரம்பித்தேன். இந்த மாதிரி எனது எடுத்து சொல்கிறதுக்கு அப்போலாம் ஆள் இல்லை. அதனால் ட்ரேடில் இறங்கினேன். ட்ரேடில் இறங்கி நிறைய லாஸு, மன உளைச்சல் இதெல்லாம் உங்கள்கிட்ட நிறையா வீடியோவில் சொல்லியிருக்கேன். video பாருங்கள். இதெல்லாம் கடந்து நான் இப்போ வந்து ஒரு நல்ல இன்வெஸ்டராக மாறியிருக்கேன். அதே மாதிரி மியூச்சுவல் ஃபண்ட்லேயும் நான் இன்வெஸ்ட் செய்து வந்து கொண்டிருக்கிறேன். இதனால் நான் பெரும்பகுதி பார்த்தீங்கன்னா நிறையா வந்து என்னுடைய செலவை வந்து என்னுடைய நேரத்தை வந்து செலவு பண்ணுறது பார்த்தீங்கன்னா அந்த மியூச்சுவல் ஃபண்ட் ஆராய்ச்சி, அதே சமயத்தில் share market ஆராய்ச்சி பற்றியே தான் இருக்கும். அதனால் என்னுடைய அனுபவங்களை உங்கள்கிட்ட பகிர்ந்து கொண்டு நீங்களும் மென்மேலும் share மார்க்கெட்டில் இன்வெஸ்ட் செய்து பெரிய கோடீஸ்வரர்களாக வேண்டும் அப்படிங்கிறது தான் என்னுடைய நோக்கம். உங்கள் மனதை வந்து வலிமைப்படுத்தி அதன் மூலம் நீங்கள் வந்து மாத வருமானத்தை பெருக்க முடியும். மாத வருமானத்தை பெருக்கியவுடன் அதில் வந்து 10 to 40% நீங்கள் சேமிக்கணும். அந்த சேமிப்புகளை எப்படி நீங்கள் முதலீடு பண்ணணும், எது எதில் முதலீடு பண்ணால் நீங்கள் சீக்கிரம் செல்வந்தராக முடியும் அப்படிங்கிறதெல்லாம் பழைய வீடியோக்குள்ளே குறிப்பிட்டிருக்கேன். அதை பாருங்கள். நீங்கள் பணத்தை சம்பாதித்தால் மட்டும் போதாது, நீங்கள் சம்பாதித்த பணத்தை உழைக்க வைக்கணும் அப்படிங்கிறது தான் ரொம்ப மிக மிக முக்கியம். அதனால் ஒவ்வொரு வீடியோக்குள்ளையும் நிதானமாக பாருங்கள். நோட் புக்கில் பாயிண்ட்ஸுகளை பிடிச்ச பாயிண்ட்ஸுகள்லாம் அப்படியே குறித்து கொண்டே வாருங்கள். இதை வந்து திருப்பி ரிப்பீட் பண்ணி ரிப்பீட் பண்ணி பார்க்கும்போது நீங்கள் கண்டிப்பாக நீண்ட கால அடிப்படையில் செல்வந்தராக முடியும். அதே சமயத்தில் நீங்கள் உடலையும் ஆரோக்கியமாக வச்சுங்க. இது வந்து ஃபஸ்ட்டு பார்க்கக்கூடிய share பார்த்தீங்கன்னா ஸ்டேட் பேங்க் ஆஃப் india. இது வந்து பெரிய நிறுவனம் அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியும். இன்றைக்கி இந்தியாவிலேயே முதல் இடத்துல இருக்கிறது பார்த்தீங்கன்னா பேங்க்கில் வந்து ஸ்டேட் பேங்க் ஆஃப் india தான். இதில் இன்னொரு சிறப்புனா இது வந்து நேஷனலிஸ்ட் பேங்க்கு, அதாவது சென்ட்ரல் கவர்மெண்ட்டினுடைய அண்டரில் வரக்கூடிய பியூர்லி சென்ட்ரல் கவர்மெண்ட்டு கம்பெனி அப்படிங்கிறத நீங்கள் புரிஞ்சுங்க. இதனுடைய டோட்டல் ரெவன்யூ பார்ப்போம். இயர் ஆன் இயர் பார்த்தீங்கன்னா மார்ச் 2024 1,17,469 கோடி, மார்ச் 2025 1,26,997 கோடி ஏறி உள்ளது. ஓகே, அதுக்கடுத்து quarter on quarter total revenue பார்ப்போம். டிசம்பர் 2024 1,24,653 கோடி, மார்ச் 2025 1,26,997 கோடி ஏறி உள்ளது. ஓகே, அதுக்கடுத்து டோட்டல் நெட் ப்ராஃபிட் நிகர லாபத்தை பார்ப்போம். Year on year March 2024 21,736 கோடி, மார்ச் 2025 19,941 கோடி, சிறிது குறைந்துள்ளது. ஓகே, அதுக்கடுத்தது குவார்டர் ஆன் குவார்டர் டிசம்பர் 2024 19,175 கோடி, மார்ச் 2025 19,941 கோடி ஏறி உள்ளது. ஓகே, அதுக்கடுத்து இபிஎஸ் வந்துடுவோம். இயர் ஆன் இயர் இபிஎஸ் பார்த்தீங்கன்னா மார்ச் 2024 23.96, மார்ச் 2025 21.96, சிறிது குறைந்துள்ளது. ஓகே, அதுக்கடுத்தது குவார்டர் ஆன் குவார்டர் டிசம்பர் 2024 21.22, மார்ச் 2025 21.96 ஏறி உள்ளது. ஓகே, இது பார்த்தீங்கன்னா ரிசல்ட்டு அருமையான ரிசல்ட்டு. இது வந்து நான் வெறும் 300 ரூபாய்க்கு வாங்கினேன். இப்போ ஏறக்குறைய 790ல் இருக்குது இதனுடைய ப்ரைஸு. அதனால் நீங்கள் கன்சிடர் பண்ணுங்கள். டிவிடெண்ட் வந்து 15 ரூபா 90 பைசா அறிவிச்சிருக்காங்க. இதனுடைய ரெக்கார்ட் டேட் வந்து 16/5/2025. இந்த டிவிடெண்ட் வந்து உங்கள் அக்கௌண்ட்டில் வந்து 30/5/2025 கிரெடிட் பண்ணிடுவாங்க. அதனால் இந்த ஷேர்களை பற்றி உங்களுக்கு நல்லா தெரியும். இது நிஃப்டி 50யில் இருக்குது. நல்ல ஃபண்டமெண்டலான பேங்க்கு தான் அப்படிங்கிறத நீங்கள் புரிஞ்சுங்க. ஏன்னா நீங்கள் தான் முடிவு எடுக்கணும். இது வந்து ஒன்லி வந்து எஜுகேஷனல் பர்பஸ் தான். நீங்கள் சுயமாக முடிவெடுங்க. ஏன்னா நான் ஒரு 2000லேருந்து நிறையா அனுபவப்பட்டேன். சுயமாக முடிவு எடுக்க முடியாமல் தான் நிறையா லாஸ் ஆனேன். அந்த மாதிரி நீங்கள் முடிவுக்கு வரணும்னா நல்ல ஒரு ஃபண்டமெண்டல் ஷேராக சுயமாக முடிவு எடுத்து வாங்குங்க. கண்டிப்பாக share மார்க்கெட்டில் வெற்றி அடையலாம். பழைய வீடியோக்களையும் கொடுத்துருக்கேன். share மார்க்கெட்டில் வந்து செய்யக்கூடியது என்னென்னா செய்யக்கூடாது என்னன்னு சொல்லியிருக்கேன். என்னுடைய 25 வருட அனுபவத்தில் தெரிஞ்சதை நான் சொல்லியிருக்கேன்.
உங்களுக்கு எனக்கு தெரியாத நிறையா இருக்கும். ஏன்னா கட்டுறது கைமண் அளவு தான், கல்லாதது வந்து உலகளவு இருக்குது அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியும். அதே சமயத்தில் இது பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்க்கு share பண்ணுங்கள். அடுத்த காணொலியில் இன்னும் சுவாரஸ்யமான விஷயங்களுடன் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.